காலம் கிரகங்களின் கையில் உலகில் ஜோதிடத்தால் அறிய முடியாத விஷயம் எதுவுமே இல்லை அன்புடன் உங்கள் அஷ்டோ சாய் செல்வம் மதுரை நம்ம தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம் நான் உங்கள் மதுரை ஜோதிடர் அஷ்டோ சாய் செல்வம் வாழ்க வளமுடன் குரு பயிற்சி பழங்கள் வருகின்ற மே மாதம் ஒன்றாம் தேதி இயற்கை சுபகிரகங்களின் முதன்மையான மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு வர இருக்கிறார் இதனால் பனிரெண்டு ராசியினருக்கும் என்னென்ன மாற்றங்கள் நடைபெறும் என்னென்ன பலன்கள் நடைபெறும் என்பதை பார்ப்போம் இன்று மேச ராசிக்கான குரு பயிற்சி பலனை பார்ப்போம் இரண்டாம் இடத்திற்கு மேசத்திற்கு ராசிக்கு இரண்டாம் இடத்தில் குரு பகவான் அற்புதமாக வர இருக்கிறார் இரண்டாம் வீடு குடும்பம் தனம் வாக்கு அதாவது சம்பாத்தியத்தை குறிக்கக்கூடிய இடம் இரண்டு குடும்பத்தை குடிக்கக்கூடிய இடம் இரண்டு கண்களை குறிக்கக்கூடிய இடம் இரண்டு அப்போ இரண்டாம் இடத்திலே ஒரு ஒளி வருகிறது அற்புத பேர் ஒளி வருகிறது என்ற அர்த்தம் குரு பகவானுடைய அந்த அர்த்தம் இரண்டாம் இடத்திற்கு வருகிறது அதனாலே குடும்ப உறவுகள் சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கண்டிப்பாக நடக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது குடும்பத்தில் ஒரு விசேஷங்கள் நடக்காமல் எந்த ஒரு விசேஷமும் நடக்காமல் இருப்பவர்களுக்கு இனிமேல் கண்டிப்பாக விசேஷங்கள் நடைபெறும் பணப்புழக்கம் இல்லாத வீடுகளில் பணப்புழக்கம் தாராளமாக வரும் அமைப்பு இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக அமைப்பு கிடைக்கும் மொத்தத்தில் குடும்பம் சுபிச்சமாக இருக்கக்கூடிய அமைப்பை இந்த குறுப்பயிற்சி மேசராசிற்கு கண்டிப்பாக கொடுக்கும் அடுத்து குருபகவனுடைய பார்வையை எடுத்துக்கொண்டால் ஆறாம் இடத்திற்கு குருபவனுடைய பார்வை அற்புதமாக விளிக்கிறது ஆறாம் இடங்கிறது வேலை வேலைஸ்தானம் இந்த வேலை அமைப்பு இதுவரை கிடைக்காதவர்களுக்கு கண்டிப்பாக இந்த வேலை அமைப்பு நிச்சயம் கிடைக்கும் தாய்மாமன் ஸ்தானம் ஆறு தாய்மாமன அனுகூலம் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இந்த ஆறாம் இடம் இருக்கும் ஆக வேலை வேலைகள் திருப்தி இல்லாமல் இருந்தது வேலை எந்தவித வேலையும் இல்லாதவர்கள் இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக மே மாதம் ஒன்றாம் முதல் ஒன்றாம் தேதி முதல் வேலை அமைப்பு கண்டிப்பாக உறுதியாகும் அடுத்து எட்டாம் இடத்திற்கு அற்புதமாக அந்த குருபவனுடைய பார்வை உள்ளதாலே ஆயுள் ஆரோக்கியம் சீர்படும் இதுவரை ஆரோக்கியம் சீராக இல்லாமல் இருந்தவர்கள் கண்டிப்பாக சீராகக்கூடிய அமைப்பாக இருக்கும் எட்டு வந்து அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய இடம் இந்த அதிர்ஷ்டம் சம்மந்தப்பட்ட தொழில் செய்பவர்கள் வெளிநாடு வெளிமாநிலத்தில் இருப்பவர்களுக்கு இந்த எட்டாம் இடத்தை குரு பார்ப்பதாலே ஒரு சிறப்பான அமைப்பு வெளிநாடு செல்ல முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக அந்த முயற்சிகள் படிதமாகும் அடுத்து பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம் முக்கியமாக தொழில் ஸ்தானம் தான் இந்த தொழில்ஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதாலே அமைப்புகள் சிறப்பாக இருக்கும் இதுவரை அமைப்பு கைகூடி வராதவர்களுக்கு கண்டிப்பாக இந்த தொழிலமைப்பு அற்புதமாக நடைபெற இருக்கிறது பத்தாம் இடம் கர்மஸ்தானம் செயல்கள் அனைத்துமே இந்த பத்தாம் இடம்தான் அப்போ பத்தாம் இடத்தில் அந்த ஒளி குரு பகவானுடைய ஒளி விழுவதாலே மிகவும் சிறப்பாக இருக்கும் சென்ற வருடங்களில் வந்து குரு பகவான் வந்து மீனத்தில் இருக்கும்பொழுது ராகு என்றும் இருளோடு இருந்தார் பிறகு மேசத்துக்கு வரும்பொழுது சனியுடைய கடுமையான சனியுடைய இருந்து அவருடைய ஒளி குறைந்த அமைப்பில் இருந்தது ஆனால் இந்த ரிஷபராசி குறுப்பயிற்சி குரு வளையம் எனக்கூடிய அந்த ரிஷபராசி குரு வரும் பொழுது எந்தவித இருளமைப்பு இல்லாமல் இருக்கும்பொழுது குரு பகவான் பனிரெண்டு ராசிகளுக்குமே நல்ல ஒரு அற்புதமாக ஒளி நல்ல அமைப்பில் இருந்து நல்ல நல்ல பலன்களை வழங்குவார் ஆக மேசராசிக்கு குடும்பம் சிறக்கும் வருமானம் சிறக்கக்கூடிய அமைப்பு வேலை அமைப்பு சிறக்கக்கூடிய அமைப்பு ஆயுள் ஆரோக்கியம் வெளிநாடு அதிர்ஷ்டங்கள் நடக்கக்கூடிய அமைப்பும் தொழில் நிச்சயம் ஏற்படக்கூடிய அமைப்பும் கண்டிப்பாக இருக்கிறது திருமணம் நிச்சயமாக மேசராசி இருக்கக்கூடிய வீட்டில் திருமண நிச்சயதார்த்தம் கண்டிப்பாக நடக்கும் உங்கள் ஊரில் உள்ள சிவாலயங்களுக்கு சென்று வியாழக்கிழமை தோறும் குரு விளக்கேற்றி மஞ்சள் புஷ்பங்கள் சாற்றி வழிபடுங்கள் முறை ஆலங்குடிக்கு சென்று குரு பகவானுடைய தளத்தில் அங்கே நெய்விலக்கேற்றி மஞ்சள் புஷ்பங்கள் சாற்றி மஞ்சள் ஆடைகள் மஞ்சள் ஆடை குருபவானுக்கு சாற்றி வழிபட்டு வாருங்கள் இயன்றவரை இல்லாதவர்களுக்கு இந்த மஞ்சள் நிற ஆடைகளை தானம் செய்யுங்கள் நீங்களே மஞ்சள் நிற ஆடைகள் அணிந்து கொள்ளுங்கள் கண்டிப்பான முறையில் இந்த குறுப்பயிற்சி உங்களுக்கு அற்புதமான களமாக இருக்கும் என்று கூறி வாழ்த்துகிறேன்